இறையாசி பெறும் குடும்பம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். சங்கீதம் 128:3. மனித வரலாற்றில் மனிதருக்கென்று இறைவன் ஏற்படுத்திய சிறந்த சமூக அமைப்பு குடும்பமாகும். இந்த அமைப்பு இறையாசி பெற்றதாய் திகழ வேண்டுமெனில் இந்த அமைப்புக்குள் இருக்கின்ற பெற்றோர், பிள்ளைகள் அனைவரும் இணைந்து இறைவனின் கட்டளைக்கு உட்பட்டு வாழ வேண்டும் என சங்கீதக்காரர் இச்சங்கீதத்தின் வழி ஆலோசனை கூறுகின்றார். இன்று நாம் அனைவரும் நம் குடும்பத்தை நேசிக்கின்றோம். நாம் சம்பாதிப்பது, உழைப்பது எல்லாம் அவர்களுக்காக என்று தான் சொல்லுகின்றோம். குடும்பத்தார் கேட்பதெல்லாம் வாங்கி கொடுக்கின்றோம், நல்லதுதான். ஆனால் குடும்பத்தாரோடு நேரத்தை செலவிடுகின்றோமா? இன்றைய சூழலில் நாம் நம் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் குறைவாகவே நாம் பேசுகின்றோம், பழகுகின்றோம். ஆகவே தெரிந்தோ தெரியாமலோ குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் இடையே இடைவெளி ஏற்பட்டுள்ளதை நாம் உணர முடிகின்றது. குடும்ப வாழ்வு சிறப்பாய் அமைய, இறையாசி நிறைந்ததாய் மாற குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் அவரவர் பொறுப்புகளை, கடமைகளை சிறப்பாய் நிறைவேற்ற வேண்டுமென சங்கீதம் 128 நமக்கு உணர்த்துகின்றது. கர்த்தருக்கு பயப்படும் பயம் சங்கீதம் 128:1, கடின உழைப்பு சங்கீதம் 128:2, கனிதரும் வாழ்வு சங்கீதம் 128:3, கட்டுப்பாடு சங்கீதம் 128:3. இத்தகைய நற்பண்புகளோடு குடும்பத்தில் நாம் ஒவ்வொருவரும் செயல்படும் போது இறைவனின் ஆசீர்வாதங்கள் நம் குடும்பத்தில் அருளப்படும் என சங்கீதக்காரர் கூறுகின்றார். நாம் பணம், பொருள் இவைகள் தான் பெரிது எனவும், இவைகள் இருந்தால்தான் ஆசீர்வாதம் எனவும் எண்ணுகின்றோம். ஆகவே தான் விலையேறப்பெற்ற நேரத்தை, அன்பை ஒருவருக்கொருவர் பகிராமல், கடவுளை தேடாமல் இரவும் பகலும் சம்பாத்தியம் சம்பாத்தியம் என ஓடுகின்றோம். இந்த நிலையை மாற்றி இறைவனின் சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கடவுள் நம் குடும்பங்களை இறையாசி பெறும் குடும்பங்களாய் விளங்கிட செய்வார். ஜெபம். குடும்பம் என்னும் கொடையை எங்களுக்கு வழங்கும் கடவுளே, உம்மை தலைவராக கொண்டு எங்கள் குடும்பங்கள் இயங்கி இறையாசி பெற்றிட கிருபை அருளும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.